பூஜையே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூஜையே மூணு மணிக்கு தான் முடியும்.
ராணி அஞ்சனமேனி அலங்கிருதபூரணி அமிர்த சொரூபிணி நித்திய கல்யாணி மஞ்சுள மேரு ஜங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
அதுக்கு ஒரு கடற்கரைக்கு போகணும். எங்களுக்கு தெரியாதாங்க, எங்கள் ஊரில் உள்ள நடக்கிற பூஜை எங்களுக்கு தெரியாதாங்க. அப்படி ஆயிரும், அஞ்சு மணி ஆறு மணி ஆயிரும் பூஜை. ஆமாம், சரி. ஆ
அம்பா சாம்பவி சந்திரமௌலிரா பலபூர்ண உமா பார்வதி காளி கைமவதி சிவா த்ரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவாயமுனா சுபகரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதாயினி சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்பா அம்பா திரிபுவனி ஓம்பா மோகினி தேவகா திரிபுவனி ஆனந்த சந்தாயனி வாணி பல்லவபாணி வேணு முரளி கானப்பிரியா லோலினி கல்யாணி உருராஜ பிம்பவதனா தும்ராச சம்ஸ்காரிணி சித்ருவி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்பா நூபுர ரத்னகங்கணதரி கேயூரகாராவதி சாதி சம்பக வைஜயந்தி லகரி தைவேய கைராஜுதா வீணாவேணு வினோத மந்திரகா வீராஜமாதந்திரா வித்ருவி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்பாலோச்சனி பத்ரகாளி பகவாத்வாலாமுகி வைஷ்ணவி பிரம்மாணி பிரம்மாணி ருதஜ ருதரஜா தேவி மனோகரா சாமுண்டாட்சிஜ ரஜபோஜரணி தாட்சாயணி வல்லவி வித்ருவி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்பா சூலதனு குசாங்குசதரி அர்த்தேந்து பாதரி ஆராணி மதுகைடவ பிரசமணி ரமாசேவித மல்லாக்யா சுரமுக தைத்யதமணி மாகேஸ்வரி அம்பிகா சித்ரூபீ தேவரா பகவதி ராஜராஜேஸ்வரி.
ஆ ஹலோ, என்ன இப்போ அந்த மேலக்கரை போயிட்டீங்களா? அந்த ஃபோட்டோ வாங்கிட்டீங்களா? ஃபோட்டோ ஃபோட்டோ சரி, நான் சரி, அதில் எப்படியாவது முடிச்சிருங்க என்ன. ம் அந்த பிவிசி பிரச்சனை அதுதான் கொஞ்சம், அது வந்து செல்லாது அப்படின்னு சொன்னாப்புல. ஆ சரி சரி, ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆம், நான் அங்கே நீ எப்போ வாரேன்னு தெரில பார்த்தாங்க, ஒரு கோயிலில் இருக்கேன். ஆமாம், எப்போ வாரேன்னு தெரில, வந்தோம்னா நான் சொல்கிறேன் என்ன. ஆ ஆ ம். இந்த பரிகார பூஜை வந்து நம்ம தொழில் விருத்தி ஆகாமல் இருந்தால், அல்லாட்டினா வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்தால், சிலவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக இருக்கும், பொண்ணு கிண்ணு கிடைக்காம இருக்கும், அந்த மாதிரி ஆட்களுக்காண்டி இந்த பூஜை வந்து நான் விஸ்வாமித்திர கோயிலில் வந்து கழிப்பாங்க. இப்படி கழிக்கிறனால வந்து அவங்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னால், அந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும். அப்படி ஒரு பூஜை தான் இந்த பூஜை. எல்லாருமே வந்து விசேஷமாக வந்து கலந்துக்கிடக்கூடிய பூஜை விஸ்வாமித்திர கோயிலில். இது வந்து ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான பூஜை. கண்டிப்பாக வந்து என் எல்லாருமே வந்து ஏதாவது கோயிலுக்கு அப்படின்னு சொன்னாலே எல்லோரும் வருவாங்க. கண்டிப்பாக கோயிலுக்கு வாங்க, இந்த பூஜையெல்லாம் கலந்துக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லதாகவே நடக்கும்.
ஓம் குலசுந்தரி வித்மஹே காமீஸ்வரி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் வாக்தேவி வித்மஹே விருத்திபத்தினி தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவே வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். நமஸ்தே. மகாலட்சுமி நமோஸ்துதே நமஸ்தே. கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஆ, அவர் டிஎஸ்பி வந்திருக்காரு, அதான் கூட நிக்க சொன்னாரு. ஆமா, அதில் உட்கார்ந்துருக்காரு, பூஜைக்கு வந்திருக்காரு.
சர்வஸ்மி சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுஷ்டஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதேவி.